நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம நடிகர் உலகநாயகன் கமலஹாசன் எப்படி ஒரு மிகச்சிறந்த நடிகரோ அவருடைய குடும்பமே கலை குடும்பம் அப்படின்னு. உதாரணத்துக்கு அவருடைய அண்ணன் மகள் சுகாசினி அவர்கள் ஒரு சிறந்த நடிகை, அதற்கான தேசிய விருதையும் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, கமலஹாசனின் அண்ணனும் சுகாசினியின் தந்தையும் இயக்குனர் மணிரத்னத்தின் அப்பாவுமான நடிகர் சாருஹாசனும் கைதேர்ந்த ஒரு நடிகர். அவரும் பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை வாங்கியிருக்காரு. ஸோ அப்படி வந்து அட்டகாசப்படுத்தியிருப்பார் சாருஹாசன். பல படங்களில் குணச்சித்திர கேரக்டரில் வந்து பின்னி எடுத்திருப்பார். நிறையா படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தை கூட நடிச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு சிறந்த நடிகர். சரி, இப்போ கமலோட அண்ணன் தான் நடிகர் அப்படின்னா அவருடைய போட்டியாளரும் சக நண்பருமான நம்ம super star rajinikanth ஓட அண்ணன் இதுவரைக்கும் நடிக்கவே இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதுவரைக்கும் அப்படிங்கிறது தான் முற்றுப்புள்ளி. ஏன்னா இப்போது அவர் வந்து ஒரு படத்தில் வந்து நடிக்க போகிறாரு அப்படிங்கிற அப்டேட் தெரிய வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ரொம்ப ரொம்ப வற்புறுத்தி தான் நடிக்க வச்சுருக்காங்க. சரி, அப்படி யார் என்ன படம் அப்படின்னா இந்த படத்தை இயக்க போகிறது ஏஆர் ரசீம் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் தான். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த படத்தில் sathyanarayana rao சாரை அணுகிய போது முதல்ல வந்து பிடிவாதமாக வந்து மறுத்துட்டார். அதுக்கப்புறம் சார் ஒரே ஒரு தடவை கதையை மட்டும் கேளுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட கதையை சொன்னபோது உண்மையாலுமே மிரண்டு போய் நான் நடிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஸோ இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் பாருங்க ஒரு ரூபா கூட சம்பளம் அப்படின்னு எதுவுமே வாங்கலை. அவர் தான் எங்களுக்கு வந்து செலவு பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி இந்த படத்தில் அவர் ஏன் வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார் அப்படின்னா பெண்களின் பாதுகாப்பு குறித்த கதை அப்படிங்கிற அந்த ஒரு காரணம் தான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் அவருடைய கதாபாத்திரமும் அவருடைய சிறந்த நடிப்பும் வந்து பேசப்படும். உண்மையாலுமே super star rajinikanth ஓட அண்ணன் sathyanarayana rao இந்த படத்தில் நடிச்சுக்கிறத பார்க்குறது எப்படின்னா எங்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசாக தான் நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மிரண்டு போய் நெகிழ்ந்து போயிருக்கார் ஏஆர் ரசீம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், super star rajinikanth ஐ போல அவருடைய அண்ணன் sathyanarayana rao வந்து கலக்கிறாரா இல்லையா என்று.